தற்கொலைக்கு முயற்சிக்கவில்லை என்று கூறியுள்ள திரைப்பட பாடகி கல்பனா வதந்திகளை நம்ப வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். திரைப்பட பின்னணி பாடகி கல்பனா கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ஹைதராபாத்தில் உள்ள தனது வீட்டில் மயங்கிய நிலையில் காவல்துறையினரால் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். குடும்ப பிரச்சினை காரணமாக கல்பனா தற்கொலைக்கு முயன்றதாக தகவல் வெளியான நிலையில் அவரது மகள் அதை மறுத்தார். தற்போது உடல் நலம் தேறி வரும் பாடகி கல்பனா தற்கொலைக்கு முயற்சிக்கவில்லை என்றும் வதந்திகளை நம்ப வேண்டாம் என்றும் விளக்கம் அளித்துள்ளார்.
முதல்ல இந்த வயசுல நான் PhD, LLB இன்னும் நிறைய விஷயங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கேன். பிளஸ் என்னுடைய மியூசிக் கரியர் மீதும் ரொம்ப நான் இன்டென்சிவா ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுல ரொம்ப ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் ஜாஸ்தியானதுனால எனக்கு பல வருஷமாவே சரியான தூக்கம் எனக்கு இல்ல. அந்த தூங்க முடியாத பிரச்சனைனால டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டப்போ இன்சோம்னியா இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு மெடிசன் பிரிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அந்த மெடிசன் அந்த ஒரு பர்டிகுலர் நாள் டோசேஜ் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்ததுனால அது எனக்கு லங் இன்ஃபெக்ஷன் ஆகி நான் அன்கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு போயிட்டேன். ஆனா இன்னைக்கு நான் உயிரோட திரும்பி வந்து உங்க எல்லார்கிட்டயும் நான் பேசுறேன்னா அதுக்கு ஒரே காரணம் என் கணவர் அன்னைக்கு எனக்காக பட்ட பாடுதான்.